உன் போராட்டத்திற்கு வழி கிடைத்து விட்டது. உனக்கான வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். யாருமே இல்லையே, எனக்கான விஷயத்தை நான் எப்படி செய்து முடிக்கப் போகிறேன் என்று கலங்கிக் கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் தடைகளை உடைத்தெறிந்து உனக்கான பாதையை தெளிவாக்க நான் ஒரு பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவள் உனக்கான விஷயத்தில் உதவிகரமாக இருக்கத்தான் போகிறாள். உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே இருக்கின்றது என்று வருந்திக் கொண்டிருந்தாயல்லவா? இதோ நான் உனக்கான நேரத்தை வகுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் உன் கையில் வந்து அது சேரத்தான் போகிறது. கலங்காதே என் குழந்தையே. இந்த நிலைமையை கூடிய விரைவில் மாற்றியமைத்து உனக்கான வெற்றியை உன் கூடவே வருவதற்கான நேரத்தையும் நான் வகுத்து விட்டேன். இதோ அந்த பெண்ணின் மூலம் உனக்கு கிடைக்க வேண்டிய உதவி கிடைக்கத்தான் போகிறது. சரியான நேரம் வரும் வரை காத்திருக்கின்றேன் என்று சொன்ன என் பிள்ளைக்கு சரியான தருணத்தில் நீ கேட்ட வெற்றி பொக்கிஷத்தோடு வந்திருக்கின்றேன். இனி நீயே நினைக்காத அளவுக்கு உன் விதி மாறப்போகிறது. அதற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். கஷ்டம் வந்துவிட்டது, கவலை வந்துவிட்டது என்று நீ அதன் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ள முடியுமா என்று சிந்திக்கிறாய். உன் நிலையும் யதார்த்தம்தான், இயல்பான ஒன்றுதான். ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். கஷ்டத்தின் பிடியிலிருந்து இங்கு யாருமே தப்பித்து கொள்ள முடியாது, ஓடவும் ஒளியவும் முடியாது. இப்பொழுது நீயோ என்னிடம் கேட்கலாம், அம்மா, என்னுடைய கஷ்டம் தீர்வதற்குத்தான் நான் உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். அந்த கஷ்டத்திலிருந்தே விடுபட முடியாது என்றால் உன்னை நான் எதற்காக இங்கு வழிபட வேண்டும் என்றுதானே சிந்திக்கிறாய். ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். கஷ்டம் வரும் பொழுது அதன் பிடியிலிருந்து வீரியத்தை குறைக்க நான் உன்னிடத்தில் வந்திருப்பதை நீ உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? அதன் பிறகும் ஏன் சற்றும் யோசிக்கிறாய், இந்த தாயிடம் வரலாமா வேண்டாமா என்று? மற்றவர்களுக்கு ஒரு கவலை என்ற உடனே உன் வாழ்க்கையில் இதை வரை ஆறுதல் கூற முடியாத அளவுக்கு நீ முன்னாடி போய் நின்று ஆறுதலாக நின்று கொண்டு இருக்கும்போது, உனக்கு ஒரு நிலை வந்து கொண்டு இருக்கும்போது உன்னையே மறந்து என் கண்ணின் மணியே நீ சோகத்தின் உச்சிக்கு சென்று கொண்டு இருக்கின்றாய். நான் உனக்கு அப்படியே இந்த நிலையை விட்டு விடுவேனோ என்று எண்ணி விடாதே. இந்த நிலையிலும் என் மீது எவ்வளவு மாறா நம்பிக்கை கொண்டு இருக்கின்றாய் என்பதற்காகத்தான் அதை சோதித்து பார்த்து கொண்டு இருக்கின்றேன். நீயோ கவலைப்படாதே, பொறுமையாக முன்னேறு. உன் வெற்றி தள்ளி கொண்டு போகிறதோ என்று எண்ணி விடாதே. நீ நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றுவதற்குத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன்னுடைய இப்பொழுதைய நிலைமையை பார்த்து நீயே கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய். இதற்கு மேல் என்னால் என்ன செய்ய முடியும் என்ற நிலைமைக்கு வந்து விட்டாய். அதற்கு ஒரே ஒரு தீர்வுதான். என்னுடைய நாமத்தை மட்டுமே நீ அங்கு பாராயணம் செய்து கொண்டே இரு.
என் நாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டே இரு. அதுதான் உன் வெற்றிக்கு வழிவகுத்து கொண்டே இருக்கும். ஓம் வராகி தாயே போற்றி என்று நீ சொல்லிக் கொண்டு இருக்கும் வேளையிலே உன் மனதில் கண்ட கனவுகளை எல்லாம் நான் நிஜமாக்கும் தருணம் உன்னிடத்தில் வருவதை நீ உணரத்தான் போகிறாய். என் தாய் எனக்கு உதவி செய்ய மாட்டாளா என்ற எண்ணத்தை மனதில் வைக்காதே. உதவி செய்ய வருவேன் என்பதில் உறுதியாக இருந்ததால் மட்டும்தான் நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய், நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் ஏன் சற்றும் உன் மனம் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கின்றது? பிறர் மீது குதர்க்கம் சொல்லிக் கொண்டும் குறை சொல்லிக் கொண்டும் இருக்க வேண்டாம். அவர்கள் உன்னை வேண்டுமென்றால் அங்கு வெற்று காகிதம் என்று தூக்கிவிட்டு எறிந்துவிட்டு சென்றிருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தை துளைத்து காயப்படுத்துகிறார்களோ என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. அது எல்லா துன்பங்களையும் உனக்கு பதிலாக நான் என்னுள் இங்கு தாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீ துன்பங்களையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டு என்னை அடைந்து பார். நிச்சயம் உன் வாழ்வில் யாருமே அடைய முடியாத வெற்றியை உன் கண்களில் நான் காட்டத்தான் போகிறேன். உன் வெற்றியைக் கண்டு உன்னுடைய எதிரிகளே அச்சப்படத்தான் போகிறார்கள். உன் எதிரி நீ எங்கே வெற்றியடைந்து விடுவாயோ என்று உன் வெற்றியை தடுப்பதற்கு பல்வேறு திட்டத்தை தீட்டி அங்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அத்தனையும் தாண்டி நான் உனக்காக ஒருவரை அனுப்பி வைத்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கும்போது ஏன் உன் மீதே நீ நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான பாதையை தெளிவுபடுத்த கற்றுக்கொள். என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் இந்த விஷயத்தை நடத்தி தாருங்கள் என்று தானே என்னிடம் வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை சரி பண்ண நான் வரமாட்டேனா? இதோ நீ கேட்ட வாழ்வின் மகிழ்ச்சியோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என்னை உறுதியாக நம்பு. உன் தாய் எப்பொழுதுமே ஒருதலை பட்சமாக நான் செயல்படுவதே கிடையாது. என் குழந்தைகளுக்கு என்ன வேண்டுமோ இன்று மட்டுமல்ல என்றுமே நான் உறுதுணையாக இருந்து என்னை முழுமையாக சரணடைந்து விட்டதால் யாராக இருந்தாலும் சரி, நல்லவரும் கெட்டவரும் அவரவர்களின் சூழ்நிலை பொறுத்து தான் அமைகிறது. ஆனால் அவர்களின் சூழ்நிலையும் அவர்களுக்கு ஏற்றதால் மாற்றி அவர்களின் பொறுப்பை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள செய்துவிட்டு அவர்களையும் நல்வழிப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். இதுதானே இந்த தாய்மையின் சிறப்பு. அந்த கடமையிலிருந்தும் பொறுப்பிலிருந்தும் நான் ஒரு பொழுதும் விலகுவதே கிடையாது. நீ நினைக்கின்றாய் இவள் வெறும் சொரூபமாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றாள், இவளால் என்ன செய்துவிட முடியும் என்று தானே. அது அல்ல என் பிள்ளையே, நான் சதா நேரமும் உன்னை பற்றியும் உன் பிரார்த்தனைகளை பற்றியும் மட்டும்தான் இங்கு எண்ணிக்கொண்டே இருக்கின்றேன். உன் வேண்டுதலை எப்படி நிறைவேற்ற முடியும் என்று யோசித்து கொண்டே இருக்கின்றேன். உன் கையில் உனக்கானதை எப்படி சேர்க்க வேண்டும் என்று நான் திட்டத்தை தீட்டிக்கொண்டு இருக்கின்றேன். நான் எப்பொழுதும் என் பிள்ளைகள் நலனை தவிர வேறு எதையும் யோசித்ததே கிடையாது.
நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த வேண்டுதலை நிறைவேற்றி உனக்கான வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உன் பக்தியால் நான் மனமிறங்கி வந்துவிட்ட பிறகு நீ எதை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? நீ கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு செல். மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கென்று எழுதியது உன்னிடத்தில் வந்துதான் சேரப்போகிறது. உன் பாதுகாப்பை பற்றியோ உன் எதிர்காலத்தை பற்றியோ ஒரு பொழுதேனும் நீ அச்சப்பட்டு கொண்டிருக்காதே. நான் உன்னை கலங்கடித்து விட்டேனோ என்று நினைக்காதே. அந்த கலக்கத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னுடைய விஷயத்தில் இதுதான் நடக்கப் போகிறது என்று நேர்மறையான எண்ணத்தை மட்டுமே விதைத்து கொண்டு இரு. இந்த தாய் உனக்கான விஷயத்தில் காத்து கொண்டு இருக்கும்போது நீயே என்னை காத்திருப்பில் மெய்சிலிர்க்க வைத்து விட்டாய். உன் எண்ணத்திற்கு மாறாக இங்கு எதுவுமே நடக்காது. நீ எடுத்த செயலில் எல்லாம் வெற்றியை தான் பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இருந்ததற்கான பலனையும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க இந்த தாய் வந்து இருக்கும் போது என் கண்ணின் மணியை எதை நினைத்து நீ கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? நீ படும் துயரமும் துன்பமும் விரைவில் மாறத்தான் போகிறது. நீ மகிழ்ச்சியின் எல்லைக்குத்தான் செல்ல போகிறாய். உன் பிரச்சனைகள் எதுவானாலும் சரி, அதை என்னிடம் வந்து சொல்லிவிடு. உன்னை நான் விட்டு எங்கே செல்ல போகிறேன்? உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தானே உன் வாழ்க்கையாக அங்கு ஒரு பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அதன் பிறகும் நீ சற்றும் யோசித்து கொண்டு இருக்காதே. உன் கவலைப்பட்ட மனதிற்கும் புண்பட்ட மனதிற்கும் தீர்வாக நானாகவே வந்து உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் நான் நல்லதொரு மாற்றத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு வந்திருக்கும் போது மீண்டும் மீண்டும் உன் மனதை நீயே கலங்கடித்து கொண்டு இருக்காதே. வெற்றிக்காகத்தானே இவ்வளவு கால போராட்டம். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து நினைத்து நீ கலங்கி கொண்டிருந்தாய். அத்தனை விஷயத்திலும் உனக்கு நல்லதொரு தீர்வை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கின்ற மாற்றம் நினைத்த முடியாத அளவிற்குத்தான் உனக்கு அதிசயத்தை தரப்போகிறது. உனக்கான பெண் உன்னை தேடி வந்து உன் செயலில் வெற்றியை மட்டுமல்ல உதவியும் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றாள். அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசித்து யோசித்து உன்னிலைப்பட்டு நீயே கவலை கொள்கிறாய்? உன்னிலை எதுவானாலும் சரி, அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தருவேன் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. எந்த ஒன்றை பெறுவதற்காக இவ்வளவு கால போராட்டம் அடைந்து கொண்டு இருந்தாயும் அந்த விஷயத்தில் உனக்கு முழுமையான நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துவதற்குத்தான் இப்பொழுது இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். உன் பிரார்த்தனையை மட்டும் எப்பொழுதுமே கைவிட்டு விடாதே.
அது எப்பொழுதுமே உன் கைமேல் பலனை தரக்கூடியவை. நீ நினைத்து பார்க்க முடியாத நேரத்தில் உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தக்கூடியவை. விரைவில் உனக்கான விஷயத்தை உனக்கு உணர்த்தத்தான் நான் போகிறேன். உன்னை தேடி இந்த பெண்ணின் மூலம் உன் வாழ்க்கையை மாறத்தான் போகிறது என்பதை நீ உறுதியாக்கவும் தெளிவாக்கவும் வந்திருக்கின்றாய். என்னை வணங்கிவிட்டு சென்ற பிறகும் உனக்கான வெற்றியை நான் எப்படி தராமல் இருப்பேன்? உன்னை அப்படி செய் இப்படி செய் என்று எப்பொழுதுமே வற்புறுத்தியதில்லை. உன் மனதிற்கு எது என்று சரிப்படுகிறதோ அதை தைரியமாக செய். கான பாதையை நான் தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ என்னை மனதார அழைத்துவிட்ட பிறகும் உனக்கான விஷயத்தில் அந்த பெண்ணை உதவி செய்து உன் வெற்றி பாதையை தீர்மானிக்க வந்து விட்டாள். நம்பிக்கையோடு இரு. இனி நடப்பதையெல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.